ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, அண்மையில் கூட்டொருங்கியக்க திரு அவை பற்றிய ஆயர்கள் மன்றம் முக்கியமாக வலியுறுத்திய மூன்று கருத்துக்கள்: ஒன்றிப்பு, பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு. ஒன்றிப்பு, பங்கேற்பு இவற்றின் அடிப்படையில்தான் மறைமாவட்ட அருள் பணி பேரவை அமைந்துள்ளது. திரு அவை சட்டத்தில் இந்த அருள் பணி பேரவை சட்டம் ஐநூற்று பதினொன்று முதல் ஐநூற்று பதினான்கு வரை எடுத்துச் சொல்லுகிறது. உண்மையில் பழைய சட்டம் இதை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வெளியிடப்பட்ட பழைய திரு அவை சட்டம் இதை குறித்து மௌனமாகத்தான் இருந்திருக்கிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முக்கியமான சில கோட்பாடுகள் இதை வலியுறுத்துகின்றன. முக்கியமாக கிறிஸ்துஸ் டோமினோஸ், ஆயர்களின் பணி பற்றிய விதி தொகுப்பு எண் இருபத்தி ஏழு இதை குறித்து நமக்கு விளக்குகின்றது. அவ்வாறே திரு அவையின் நற்செய்தி பணி பற்றிய விதி தொகுப்பு எண் முப்பதும் இந்த அருள்பணி பேரவை பற்றி எடுத்து கூறுகிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு பல்வேறு போதனைகள் இவை பற்றி வெளியிடப்பட்டன. முக்கியமாக post synodal document on ministerial priesthood, பணி குருத்துவத்தை பற்றி பேசுகின்ற சினடல் டாக்குமெண்ட் இதை குறித்து எடுத்துச் சொல்லுகிறது. இவையல்லாமல் வத்திக்கான் பேராயம், அருள்பணியாளர்களுக்கான வத்திக்கான் பேராயம் தன்னுடைய கடிதத்திலும் இதை பற்றி எடுத்துச் சொல்லியிருக்கிறது. திரு அவை சட்டம் வெளியிடப்பட்ட பிறகு அண்மை காலத்தில் Apostolorum Successores, Directory for the Life and Ministry of Bishops, ஆயர்களுக்கான ஒரு கையேடு எண் நூற்றி எண்பத்தி நாலில் இந்த பங்கேற்பு அமைப்பை பற்றி மிக தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, மறைமாவட்ட அருள்பணி பேரவையை பொறுத்தமட்டில் முதல் கேள்வி, அது கட்டாயமாக ஏற்படுத்தப்பட வேண்டுமா என்பது.
ஒரு பக்கம் பார்த்தால் அது கட்டாயம் இல்லை என்று சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தால் அது உண்மையாகவே ஆயரின் விருப்பத்திற்கேற்ப ஏற்படுத்தாமல் விட்டுவிடலாம் என்றும் சொல்ல முடியாது. மேய்ப்பு பணிக்கான அருள் வாழ்வுக்கான சூழ்நிலைகள் அதை வலியுறுத்தினால் ஆயர் அதை ஏற்படுத்த வேண்டும். அண்மை காலத்தில் நிகழ்ந்தேறிய ஆயர்கள் மன்றம் திரு அவை சட்டம் சற்று மாற்றப்பட்டு இது ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றுதான் வலியுறுத்தியது. அடுத்ததாக இதனுடைய உறுப்பினர்கள் யார் எனும்போது நாம் அறிந்தது போல மறை மாவட்டத்தில் பெரும்பகுதி மக்கள் பொதுநிலையினர்தான். எனவே பெரும்பாலோர் பொதுநிலையினராக இருக்க வேண்டும். அதுவும் பல்வேறு நிலைகளிலிருந்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மறை மாவட்டத்தின் ஒரே பகுதியிலிருந்து அவர்கள் வரக்கூடாது. ஒரே தொழிலை செய்பவர்கள் மட்டும் அதில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாது. பல்வேறு வேறுபாடுகளை உண்மையாகவே உணர்ந்து எல்லாரும் அதில் பிரதிபலிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுநிலையினர் பெரும்பான்மையாக இருக்கின்ற போது இன்னும் துறவரத்தை சார்ந்தவர்கள், அர்ப்பண வாழ்வு சபைகளை சார்ந்தவர்கள், இவர்களும் அதிலே உறுப்பினர்களாக நிச்சயம் இருக்க வேண்டும். ஒரு சிலர் தங்கள் பணியின் நிமித்தம் அதில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அருள்பணியாளர்கள், நிரந்தர திருத்தொண்டர்கள் இருந்தால் அவர்களிலும் சிலர் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். இப்படி ஆயரோடு இணைந்து எல்லாரும் அருள்பணியை பற்றி ஆழ்ந்து தியானித்து விவாதித்து சரியான முடிவுகளை அவர்கள் பரிந்துரைக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு மறைமாவட்ட அருள்பணி பேரவையின் கடமையாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து நாம் இந்த அருள்பணி பேரவை கொண்டிருக்க வேண்டிய தனி விதிகளை மறந்துவிடக்கூடாது. தனி விதிகளின்றி எத்தனையோ காரியங்களை நாம் ஒழுங்குபடுத்த முடியாது. இந்த அனைத்துலக சட்டம் நான்கே நான்கு சட்டங்கள்தான். இன்னும் பல்வேறு காரியங்கள் தனி விதிகளால் நியமிக்கப்பட வேண்டும். தனி விதிகளின் அடிப்படையில் ஆண்டுக்கு எத்தனை முறை கூட வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட வேண்டும். அனைத்துலக சட்டம் குறைந்த அளவு ஒரு முறையாவது இது கூட்டப்பட வேண்டும் என்று குறிக்கின்றது.
சில நேரங்களில் இந்த பேரவையின் உறுப்பினர்கள் தங்கள் பணியை சரியாக நிறைவேற்றவில்லை என்றால், அல்லது தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படாமல் எதிர்மாறாக செயல்பட்டால், மறைமாவட்ட ஆயர் அதை கலைத்துவிடவும் அவருக்கு அதிகாரம் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. அவ்வாறே மறைமாவட்ட ஆயரின் பதவி காலியாகும்போது அந்த நேரத்திலும் இந்த பேரவை தான் செயல்படுவதை இயல்பாகவே நிறுத்தி வைக்க தேவைப்படுகின்றது. இந்த பேரவையை கூட்டுகின்றவர் எப்போதுமே ஆயர்தான். அதில் விவாதிக்கப்பட வேண்டியவை பற்றி இறுதி முடிவு எடுப்பவரும் அவரே. இந்த பேரவைக்கு ஆலோசனை வாக்குதான் அளிக்கப்பட்டுள்ளது. தீர்மான வாக்கு இல்லை என்பதற்காக இதை குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏனென்றால் அருள் பணியின், மேய்ப்பு பணியின் பல்வேறு நிலைகளை பற்றி இது தகுந்த விதத்தில் சிந்தித்து விவாதித்து முடிவுகளை ஆயரிடம் பரிந்துரைக்கும் போது நிச்சயமாக ஆயர் அவற்றை பெரும்பாலும் ஏற்றுக்கொள்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. எடுத்துக்காட்டாக மறைக்கல்வி, நற்செய்தி அறிவிப்பு, திருவழிபாட்டு கொண்டாட்டம், அருள்பணியாளர்களுக்கு துணை புரிதல், இன்னும் பல்வேறு நிலைகளில் அவர்கள் விவாதித்து சரியான விதத்தில் ஆயருக்கு தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும்போது அவை பயன் தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, ஒவ்வொரு மறை மாவட்டமும் இந்த மறை மாவட்ட அருள்பணி பேரவையை அமைக்க வேண்டும். பெயரளவில் அது இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒன்றிப்பில், பங்கேற்பில், நற்செய்தி அறிவிப்பில் தங்கள் பணியை நிறைவாக செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி.